ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் அசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யும் மிருத்யும் நமாமியகம். நமக்கெல்லாம் இப்பொழுது இந்த காலத்திலே ஏதோ ஒரு மனதிலே குறைகள் இருந்து கொண்டே இருக்கின்றது. பல பேருக்கு எவ்வளதோ காரியங்கள் தடைப்பட்டு நின்று கொண்டிருக்கிறது. காரணம், பூர்வ ஜென்மத்தினுடைய பலன்கள் என்பதை யாரும் நினைப்பது கிடையாது. ஏனென்றால் ஒரு சிறிய காரியத்தில் வெற்றி பெறும்போது நமக்கு ஒரு மாயை வந்து நாமே பெருமையாக பேசிக்கொண்டு அந்த காரியத்தில் நான் தான் வெற்றி அடைந்து விட்டேன் என்று சொல்கின்ற நிலைமையில் நாம் இருக்கின்றோம். அப்படி நினைக்கும் பொழுது அடுத்த காரியத்திற்கு செல்ல விடாமல் ஒரு மாயையானது நம்மளை தடுத்து கொண்டிருக்கிறது. இதுதான் அகங்காரம் என்று பெரியவர்கள் சொல்கின்றார்கள். ஒரு காரியத்தை நாம் செய்து முடிப்பதற்குள் நமக்கே ஒரு பரம ஆனந்தம், குஷி வந்து விடுகிறது. ஆனால் பொறுமையாக செய்து அதை சாதிக்கும் பொழுது அது நிரந்தரமான ஒன்றாக இருக்க வேண்டும். காரணம், இந்த காலமானது பொய், வஞ்சகம், ஏமாற்றம் இப்படியெல்லாம் அதிகமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்படி பல பேர் சொத்துக்களை ஏமாற்றி அவதூறாக பேசி அவர்களுடைய சொத்துக்களை பறித்து ஏமாற்றி பொய் சாட்சி சொல்லி அதற்கு உதவியாக இருந்து அவனிடம் சொத்துக்களை பெற்று காசு பணங்களை பெற்று வாழ்கின்றவர்கள் அநேக கோடி பேர் இருக்கின்றார்கள். இந்த ஊர் கிடையாது, எந்த ஊருடைய உலகம் பூரா இது நிறைவு வந்துவிட்டது. இதனால் தான் பெரிய பணக்காரன், அந்தஸ்து உள்ளவன் என்கின்ற ஒரு பந்தா என்பது தொனியில் ஓடுகின்றார்கள். ஆனால் நிம்மதியாக தூங்குகின்றார்களா என்றால் அது அவரவர்கள் மனசாட்சியே சொல்லும். காரணம், பிறருடைய எண்ணங்களுடன் பிறருடைய பாபங்கள் சாபங்களுடன் கிடைக்கப்பெற்ற பொருளால் அவர்கள் அடையப் போகின்ற வேதனைகளை அவர்கள் உணர்வதே இல்லை. இதற்குத்தான் தன்னை மறந்து நிற்கின்ற நிலை வர வேண்டும் என்று முதியோர்கள், பெரியவர்கள், மகான்கள் எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இப்படி வாழ்ந்தவர் ஜோதி ராமலிங்க வள்ளலார் எதை பற்றியும் நினைப்பதே இல்லை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்று 33 எழுத்துக்களை கொண்ட அற்புதமான தெய்வீக சுக்கிர வடிவு ஞானத்தை கொடுத்த நமது வாத்தியார் எதுவும் என்னுடையது அல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளாளா அருணாச்சலா என்கின்ற 33 எழுத்துக்களையும் கொண்ட ஹோரை விதானங்களாக, குறிப்பாக சூரிய ஹோரை, சுக்கிர ஹோரை, புதன் ஹோரை, சந்திர ஹோரை, சனி ஹோரை, இப்படி என்று ஹோரை விதானத்திலே நமது வாத்தியார் அவதாரம் செய்தார் என்பது நமது பல பேருக்கு தெரியாமல் இருந்ததை இன்னும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஜாதகத்தில் எடுத்து பார்த்தால் அதனுடைய வரிசையில் தான் அவருடைய பிறந்த காலத்தில் ஜனன காலத்தில் ஜாதகம் இருக்கும். ஹோரை நேரத்தை யாரும் வழிபடுவதே கிடையாது. திசை இன்று என்ன திசை நடக்கின்றது, புக்தி என்ன நடக்கின்றது, அந்தரம் என்ன நடக்கின்றது என்பதை யாரும் தெரிந்து கொள்வதே கிடையாது. ஏதோ ஒரு கோயிலுக்கு போனோமா, ஒரு அபிஷேகம் பண்ணோமா, காரியம் வெற்றியாச்சா, ஒரு ஹோமம் பண்ணோமா, வெற்றியாச்சா என்று நினைப்பது சிற்றறிவு, சிறந்த அறிவாக அதை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார். அந்த காரியம் வெற்றி பெற வேண்டும் என்றால் அது நிரந்தரமாக அந்த சொத்துக்களோ பொருள்களோ உங்களிடம் இருக்கின்றதா என்றால் வரும் போகும். இப்படி மனதுக்கு அமைதி நிலவும் என்று கேட்டால் எப்பொழுது? ஒன்று எல்லாம் பரிபூர்ண நிலையிலே வரும், இல்லை என்றால் எல்லாம் இருக்கும் பொழுது அதையும் துறந்து பட்டினத்தார் போல இருக்கும் பொழுது பரிபூர்ண நிலை வரும். ஆனால் கலியுகத்தில் இந்த நிலை இருப்பாது, இந்த நிலை ஏற்படவே ஏற்படாது. காரணம், அப்படி எதிர்வினை சக்திகளால் மாயைகளால் அது அடுத்த இடங்களிலே பல பேர் ஒன்று கூடும் இடங்களிலே புழங்கி சாப்பிட்டு பிணதோஷம், பலவிதமான சுத்தபத்தம் இல்லாமல் அந்த இடத்திலே, உதாரணமாக பல உணவகங்களிலே ஒன்று கூடி ஒருத்தர் சாப்பிட்ட பாத்திரத்திலே அடுத்தவர் சாப்பிடுவதும், இப்படி இரவு நேரத்திலே போகக்கூடாத இடங்களுக்கெல்லாம் சென்று வரும்பொழுது நம்மை சுற்றி ஒரு பேய் பிசாசு என்று சொல்கின்றார்களே, அரைங்குறைமாக தற்கொலை செய்து கொண்டு கொலை செய்யப்பட்டு இறந்தவருடைய ஆவியானது அவருடைய சாப்பாட்டு மூலம் அவர்களை கண்டிப்பாக ஒரு விதத்திலே பாதித்து கொண்டிருக்கும். இதையெல்லாம் நிவர்த்தி செய்து மனதிலே நிம்மதி வேண்டும், வீட்டிலே நிம்மதி வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் ஒவ்வொரு நாளும் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை உள்ள காலமானது நித்திய பிரதோஷமானது. காரணம், நரசிம்மர் பிரகலாதனுக்காக காட்சி கொடுத்த நேரமும் அதே நேரத்தில் இரண்யகசிபு அவனுடைய தகப்பனாருக்கு வேறு உருவமாக பயங்கரமான சிங்கமாக தோன்றி அந்த இரண்யகசிபு பயந்த காலமும் அதுவே. அப்படி எதிரிகளை நடுங்க விடுகின்ற நேரம்தான் சரபேஸ்வரர் பூஜையானது. இந்த கலியுகத்திற்கு சரபேஸ்வரர் நரசிம்மர் பூஜையை யார் ஒருத்தர் செய்து கைகளால் அரைத்த சந்தனத்தாலும் பழசாறுகளாலும் நல்ல சுத்தமான மஞ்சள் திரவியத்தினாலும் பசும் பாலினாலும் அபிஷேகம் செய்து எலும்பிச்சம்பழ மாலை போட்டு வணங்கி அந்த மாலையை வீட்டில் கொண்டு போய் உங்களுடைய தலைவாசல் நிலைவாசல் இவைகளில் பாதுகாப்பாக அந்த மாலையை தொங்க விட வேண்டும். அதை ஊறுகாய் போடக்கூடாது. போடும்பொழுது செய்வனை பில்லி சூனியம் இவைகளெல்லாம் தீரும். வியாபாரத்திலே ஒரு தடுமாற்றம், பெரிய இழப்பு ஏற்பட்டு திண்டாடுகின்றவர்கள், அப்படி எதிர்காலத்திலே இழப்பே வரக்கூடாது என்று சொல்கின்றவர்களெல்லாம் கண்டிப்பாக பிரதோஷத்தை போய் ஒவ்வொரு நாளும் அதே மாலை நேரத்திலே நரசிம்மரை சுற்றி வாங்க. அது ஆலய தூண்களிலே, அநேகமான ஆலய தூண்களிலே நரசிம்மமூர்த்திக்கு எதிரே சரபேஸ்வரர் இருக்கின்ற ஆலயம் நிறைய இருக்கின்றது. எப்படி தூண்களில் உள்ள தெய்வ மூர்த்திகளுக்கும் அந்த மாதிரியான பலன் இருக்கிறது. உதாரணமாக ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு பின்னாடி காட்டு அழகிய சிங்கர், ஸ்ரீரங்கத்திலே காட்டு அழகிய சிங்கர் என்கின்ற சக்தி வாய்ந்த உலகமே கொண்டாடி மகிழ்கின்ற அந்த நரசிம்மரை வழிபடுவதும் அங்கே ஆஞ்சநேயரை வழிபடுவதும், இப்படி சரபேஸ்வரர் பூஜையை தொடர்ந்து செய்தால் சாதிக்க முடியாத எல்லா காரியத்தையும் செய்யலாம். என்ன வரம் வேண்டும் என்றாலும் கொடுக்கின்ற சாலுவேசாய வித்மகே பக்ஷி ராஜா இதுமி தன்ன சரப பிரச்சோதயாது. இந்த சரபேஸ்வருடைய அற்புதமான திருவுருவ பொம்மையானது நகர் சிவாலயத்திலே, லால்குடி அருகிலே நகர் சிவாலயத்திலே மற்றும் ஸ்ரீரங்கம் ஜெய் விஜய் ஜெனரல் ஸ்ரீ வெங்கடகிருஷ்ணன் மூலமாக நீங்கள் கிடைக்கப்பெற்று அதனுடைய அருமை பெருமைகளை தெரியும் பொழுது ஒரு பெரிய அற்புதமானது காத்து கொண்டிருக்கின்றது. நடைபெறாத திருமணங்கள் நல்ல விதமாக உடனடியாக ஒரு முடிவுக்கு வந்து உங்களுடைய சம்பந்தங்கள் சொந்தங்கள் ஒன்று சேரும். இப்படி நமது பூமியிலே நிழல் ஆட்டம், ஏதோ ஒரு அசைவு, என்னமோ ஒரு பயம், பீதி இவைகள் எது இருந்தாலும் சரபேஸ்வரர் காயத்ரி சரபேஸ்வரர் படத்தை வைத்து தலைவாசலில் பூஜை செய்யும் பொழுது வெற்றி நமக்கு நிச்சயமாக கிட்டும். ஆகையினால் நமது வாத்தியார் எவ்வளவோ சரபேஸ்வருடைய மகிமையை சொல்லிக் கொடுத்தார். இப்படி வைகுண்டத்திலே, அதாவது கைலாயம் வைகுண்டம் என்று சொல்கின்றமே, அந்த வைகுண்டத்துல பெருமாளுக்கு ரெண்டு பக்கமும் துவாரபாலகர் காவலர்களாக இருந்தார்கள். அவர்களில் நம்மை விட்டால் வேறு யார், இந்த பெருமாளுக்கு யார் காவ காக்க முடியும்? நம்ம பெரிய அதிகார பதவியிலே இருந்தும் இந்த ஒரு கண் இமைக்கும் நேரம் நினைக்கும் பொழுது உடனே இந்த துவாரபாலகருக்கான மாயை வந்துவிட்டதை என்ற உணர்ந்த இறைவன் அவரை பூலோகத்தில் இரண்ய கசுப்புவாக ராஜாவாக பிறக்க வைத்து அவன் படாத பாடுபட்டான். சின்ன தலை கர்வம் வந்து அதனால் ஏற்பட்டதுதான் நரசிம்மர் அவதாரம். அதே பெருமாள் நான் எப்படி வேண்டுமானாலும் உன்னை ஆட்கொள்வேன், ஆட்டி படைப்பேன் என்பதை இந்த உலகிற்கு அளித்ததற்கு காரணம் துவாரபாலகரின் கர்வம், அகங்காரம். இப்படி கர்வம் அகங்காரம் வரும் பொழுது அதனுடைய பலனை அனுபவித்து தான் தீர வேண்டும். அது இறைவனாக இருந்தாலும் சரி என்பதை சொல்வார் நமது வாத்தியார். இப்படி நாம் ஒவ்வொரு நாளும் பிரதோஷத்தினுடைய காலத்திலே நரசிம்மர் பூஜையை செய்து மற்றும் சரபேஸ்வரை வணங்கி வந்தால் இல்லத்திலே உங்களுடைய வேலைகளை செய்யும் பொழுது அதில் அருகில் உள்ள உங்களுடன் சேர்ந்து வேலை பார்க்கின்றவரால் ஏற்படும் மறைமுக பிரச்சனை, எதிரிகள், மறைமுக எதிரிகள் ஏகப்பட்ட பேர் பொறாமைகளால் இருப்பார்கள். அவர்களால் ஏற்படுகின்ற தொந்தரவு, மொட்டை கடிதம், பக்கத்திலே இருந்து துரோகம் செய்கின்றவர்களை நமக்கு காட்டி கொடுப்பான். அவர்களிடம் இருந்து நம்மளை காவந்து செய்கின்ற இந்த சரபேஸ்வரரை நீங்கள் வணங்கி நரசிம்மர் காயத்ரியை ஓதி தினமும் நீங்கள் செய்து வந்தால் உங்களை ஒரு துஷ்ட தெய்வமும் துஷ்ட தேவதையும் துஷ்ட கிரகமும் பேய் பிசாசு கொள்ளிவாய் பிசாசு என்கின்ற எதாக இருந்தாலும் நெருங்க முடியாது.
பாதி வழியில் நின்று போன பிரயாணங்கள் நல்ல விதமாக தொடரும். இரவில் பிரயாணங்களை தவிர்ப்பது நல்லது. அப்படி செய்கின்ற நேரம் வரும்போது இந்த மந்திரம் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா.